நான் வட்டம் போட்டு காட்டியிருக்கிற நபர் தான் ஹமாஸ் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்றாங்க. இவர் மஞ்சள் கோடுகளுக்குள் முழு காசாவிலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியாக வான்வழி தாக்குதல் செஞ்சிருக்காங்க. பலர் கொல்லப்பட்டு இருக்காங்க. பட் ஹமாஸ் அறிவிச்சிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்ன, ஷாமால் ஷேக்கில் போடப்பட்ட யுத்த நிறுத்தம் மொத்தமாக முடிவடைந்து விட்டது. அடுத்த கட்ட தாக்குதலை ஹமாஸ் ஆரம்பிக்க போகின்றது. இந்த பங்கர்ல இருந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து வெளியிறங்க துவங்கியிருக்காங்க. வெளியிறங்கினத்துக்குரிய காரணம் உணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்றதற்காகவும் அவங்க வெளியிறங்கியிருக்காங்களா. வெளியிறங்கினவங்கள்ல பதினோரு பேரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம். இந்த வீடியோ நீங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு ட்ரக் விவசாயம் செய்வதற்கு பயன்படுத்தப்படுற நம்முடைய பாஷையில செல்லணும்னா மிஷின். இந்த மிஷினரிகளை மொத்தமாக தாக்கி அழிச்சிருக்காங்க. இந்த கப்பல்ல இருந்து எஃப் எயிட்டீன் ரக விமானங்கள் மூன்று ஹவுத்திகள் சுட்டு வீழ்த்தி இருப்பதாகவும், இந்த மூன்று எஃப் எயிட்டீன் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதை தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். காசாவில் நடந்து கொண்டு வர அப்பாவி பொதுமக்கள் மேலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வர இனப்படுகொலைக்கு எதிராக நாம பேசிக் கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் காசாவுல யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இருந்துச்சு. இந்த யுத்த நிறுத்தம் ஏற்படும் பொழுதே பல ஊடகவியலாளர்கள், நடுநிலையா இருக்கிறவங்க, அமெரிக்காவில் இருக்கிறவங்க கூட, அதே போன்று ஐரோப்பாவில் இருக்கிறவங்க கூட, வெள்ளக்காரங்க சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பொழுதும் இஸ்ரேலினுடைய பேச்சை நம்பி உங்கள்கிட்ட இருக்கிற பணைய கைதிகளை இஸ்ரேல் கிட்ட ஒப்படைக்க வேணாம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக சொல்லியிருந்தாங்க. இருந்த போதிலேயும் காசாவினுடைய போராளிகள் ஹமாஸ், ஏனைய அரபு நாடுகள், குறிப்பாக ஐக்கிய அரபு அமீரகம், அதே போன்று துருக்கி, அதே போன்று ஈஜிப்ட், அதே போன்று கத்தார், இந்த நாடுகளினுடைய முக்கியமான தலைவர்களினுடைய உச்ச அழுத்தத்தின் கீழே அனைத்து பணைய கைதிகளையும் நாங்க உங்கள்கிட்ட தாரம் அப்படின்னு சொல்லி பணைய கைதிகள் எல்லாரையுமே ஹமாஸ் ஒப்படைச்சிருந்தாங்க இஸ்ரேலுக்கிட்ட. ஹமாஸை மொத்தமாக அழித்தாலோ காசா மேல அணுகுண்டு போட்டாலோ கேள்வி கேட்பதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத ராஜதந்திரிகள் எல்லாருமே கருத்துக்களை வெளியிட்டு இருந்தாங்க. அது இன்னைக்கு நிஜமாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பெரிய அளவுல ஒரு பதற்றம் காசாவுக்குள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. முழு காசாவுல இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியாக வான்வழி தாக்குதல் செஞ்சிருக்காங்க. பலர் கொல்லப்பட்டு இருக்காங்க. பட் ஹமாஸ் அறிவிச்சிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக மத்தியஸ்தம் வகிச்ச, நான் நேரத்தோடைய சொன்ன மாதிரி கத்தார், ஈஜிப்ட், துருக்கி, அமெரிக்கா இந்த நாடுகள் எல்லாம் தான் மத்தியஸ்தம் வகிச்சு ஷாமல் சேக்கில் ஈஜிப்டில் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தீங்க. இப்ப இஸ்ரேல் இப்படி தாக்குதல் செஞ்சு கொண்டு இருக்கு காசாவுக்குள்ள, இதுக்கு ஏதாவது நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொல்லியே கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு மேலாக மாறுகின்றது. இதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லாம அத்தனை மத்தியஸ்த நாடுகளும் வாய்மூடி மௌனமாயிருக்காங்க. ஹமாஸ் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. கேள்வி கேட்கறதுக்கோ ஆதரவு அளிக்கிறதுக்கோ யாருமே இல்லாத நிலைமை இப்ப காசாவுக்குள்ள உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கு நடந்த பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கத்தானே வேணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்ப ரஃபா பிரதேசங்களை வந்து பங்கர்களுக்குள்ள கிட்டத்தட்ட இருநூறு போராளிகளுக்குள்ள மாட்டிக்கொண்டு இருக்காங்க. இவர்கள் சம்பந்தப்பட்ட தகவல்கள் என்ன அப்படின்னு சொல்லி நாம தேடிக்கொண்டிருந்த நேரங்கள்ல இன்னைக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் இஸ்ரேல் சைட்ல இந்த ஐடிஎஃப் ஒரு அறிக்கை ஒன்று முன் வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பங்கர்ல இருந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து வெளியிறங்க துவங்கியிருக்காங்க. வெளியிறங்கினத்துக்குரிய காரணம் உணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்றதற்காகவும் அவங்க வெளியிறங்கியிருக்காங்களா. வெளியிறங்கினவங்கள்ல பதினோரு பேரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் கொலை செஞ்சிருப்பதாகவும் ஆறு பேரை கைது செய்திருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். இந்த புகைப்படம் அதாவது ஒரு வீடியோல இருந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்திருக்கேன். இதுதான் இன்னைக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் காசா முழுவதும் குண்டு போடுவதற்கு முக்கியமான காரணம். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த புகைப்படத்துல நான் வட்டம் போட்டு காட்டியிருக்கிற நபர் தான் ஹமாஸ் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்றாங்க. இவர் மஞ்சள் கோடுகளுக்குள்ள, அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களினுடைய கட்டுப்பாடுகளுக்குள்ள இருக்கிற ரஃபா பிரதேசங்கள், அதாவது தெற்கு காசா பிரதேசங்களுக்குள்ள என்டர் ஆகி ஐடிஎஃப் வீரர்களுக்கு நேர துப்பாக்கி பிரயோகம் நடத்தினார். இதன் காரணத்தாலே இவரை நாங்க சுட்டு கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் இந்த வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. எந்த ஹமாஸாவது சும்மா வெட்ட வழியா இருக்கிற இடங்கள்ல சும்மா துப்பாக்கியை சுட்டு என்ன சுடுங்கோ அப்படின்னு சொல்லி காட்டி கொடுக்குற மாதிரியே இவர் வெளியிறங்கி வந்திருந்தார் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு அது தெளிவா வழங்கியிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா பர்சனலா எனக்கு வந்து நீங்க மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா வாட்ஸ்அப் மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்றேன். ஆக இது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு படத்துல ஒரு சீன் ஒன்றை கிரியேட் பண்ற மாதிரி தான் இது இருந்துச்சு. இவரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்களை வெளியிறக்கி விட்ட மாதிரி, இவரை காத்து கொண்டிருந்த மாதிரி ட்ரோன் படம் எடுத்திருக்கு. இவரை சுட்டு கொன்ற மாதிரி அந்த ட்ரோன் படம் எடுத்து காட்டியிருக்கு. இவர் உண்மையிலேயே கொல்லப்பட்டாரா இல்லையா, இவருடைய உடல் எங்கே அப்படிங்கிற தகவல்கள் இன்னும் வரல. ஹமாஸ் இஸ்ரேல் சொன்ன காரணம், இவர் ஹமாஸ், இவர் மஞ்சள் கோடுகளுக்குள்ள வந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு மேலே துப்பாக்கி சூடு நடத்திருக்கார். இவர் பங்கருக்குள்ள இருந்து வந்த ஒரு போராளிகள் ஒரு ஆளா இவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்றாங்க. இதன் பிறகுதான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, மேற்கு காசா பிரதேசங்கள்ல இருக்கிற டெய்ரல் பலா, நுசீராத் அகதி முகாம்கள்ல பலத்த தாக்குதல் இன்னைக்கு முழுவதும் செஞ்சிருந்தாங்க. அதாவது இன்னைக்கு மாலை நேரம் ரெண்டு இருபத்தஞ்சுல இருந்து ஐந்து இருபது மணித்தியாலங்களுக்குள்ள மட்டும், கிட்டத்தட்ட மூன்று மணித்தியாலங்களுக்குள்ள மட்டும் இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. நூற்றுக்கணக்கானவங்க காயமடைஞ்சிருக்காங்க. அந்த அடிப்படையில கொல்லப்பட்டவங்களை வந்து அல் ஷிஃபா ஹாஸ்பிட்டல்ல ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, மருத்துவ சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டவங்க. அதே போன்று அல் அவுதா ஹாஸ்பிட்டல்ல நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதே போன்று அல் அக்ஸா ஹாஸ்பிட்டல்ல ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. மொத்தமாக இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுலேயுமே குறிப்பாக அல் நாசர் பிரதேசங்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் குண்டு தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதல்கள் எல்லாத்துக்குமே மீண்டும் ஹமாஸ் அல் ஜசீராவுக்கிட்ட இப்படி தாக்குதல் நடக்குது, இதுக்கு மத்தியஸ்தர்கள் வந்து பதில் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. நான் நேரத்தோடைய சொல்லியிருந்த மாதிரி தொடர்ச்சியாக ஹமாஸ் வந்து மத்தியஸ்தர்கள் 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 அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காங்க.
ஆனா துருக்கி கிட்ட இருந்தோ, கத்தாரு கிட்ட இருந்தோ, ஈஜிப்ட் கிட்ட இருந்தோ, அமெரிக்கா கிட்ட இருந்தோ எந்த ஒரு பதில்களும் ஹமாஸுக்கு சார்பாக வரல. காசாவில இருந்து பணைய கைதிகள் இஸ்ரேல் கிட்ட போனத்தோட ஹமாஸ் மொத்தமாக சைலண்ட் ஆயிட்டாங்க. அவங்களை கணக்கே எடுக்கல ஒருத்தர். இது இந்த நேரங்களில் இருக்கிற நேரங்கள்ல இப்ப ஒரு முக்கியமான ஊடகம் முக்கியமான தகவல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, தொடர்ச்சியாக காசா மக்கள் மேலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் படுகொலை தாக்குதல்களை சமாளிக்கும் முகமாக ஷாமால் ஷேக்கில் போடப்பட்ட யுத்த நிறுத்தம் மொத்தமாக முடிவடைந்து விட்டது. அடுத்த கட்ட தாக்குதலை ஹமாஸ் ஆரம்பிக்க போகின்றது அப்படிங்கிறதையும் அமெரிக்காவினுடைய விட்கோஃபு கிட்ட ஹமாஸ் அறிவிச்சிருப்பதாக தகவல் வெளியிட்டு இருக்காங்க. வரும் நாட்கள் ஹமாஸ் மீண்டும் அவர்களுடைய தாக்குதல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி மேற்கத்திய ஊடகங்களும் இஸ்ரேலிய சார்பு ஊடகங்களும் இந்த கருத்தை வெளியிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்கும் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எவ்வளவுதான் கையெழுத்திட்டு இருந்தாலும் முழு உலகமும் பார்க்கிற அளவுக்கு தான் ஷாமால் ஷேக்ல உலக நாடுகளினுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே ஒன்று கூடித்தான் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்திருந்தாங்க. இப்படி பெரிய ஒரு யுத்த நிறுத்தத்தை கூட அமெரிக்காவால முழுமைப்படுத்த முடியல. ஆக அமெரிக்காவா இருந்தாலும் சரி, இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, நம்பினால் மோசடி செய்வானுகள், பேசினால் பொய் பேசுவானுகள், வாக்குறுதி அளித்தால் மாறு செய்வானுகள். இது எல்லாத்துக்குமே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி ஒரு ரெண்டு நாடு பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் பார்க்கலாம் அப்படிங்கிறதான் இது நமக்கு ஃபைனலா சொல்லியிருக்கிற விஷயம். சோ காசா மக்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. அவங்களுக்காக போராடுவதற்கு மீண்டும் அவர்கள் வந்தால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதையும் இன்றைய தகவல்களும் தரவுகளும் இறுதியாக ஹமாஸினுடைய அறிக்கைகளும் நமக்கு இதை தெளிவா சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஹமாஸ் சொல்லியிருக்காங்க, இப்ப மஞ்சள் கோடுகள்ல தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இருக்காங்க. இந்த மஞ்சள் கோடுகளை நீங்க இந்த காசாவினுடைய மெப்பில் பார்க்கலாம். இந்த மஞ்சள் கோடுகள் இருந்து பின்னுக்காகணும் அப்படிங்கிறது தான் இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய முக்கியமான கோரிக்கையா இருக்கு. ஆனா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒவ்வொரு நாளுமே பீரங்கிகளை கொண்டு அவர்களுடைய வீரர்களை கொண்டு மஞ்சள் கோடுகள்ல இருந்து தெற்கு காசா பிரதேசங்கள்ல, ரஃபா பிரதேசங்கள்ல மேலும் முன்னோக்கி கொண்டு வராங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் ஹமாஸ் வச்சிருக்காங்க. குழந்தைகளையும் டார்கெட் பண்ணி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியாக படுகொலை தாக்குதல் செஞ்சு கொண்டு வராங்க. அதாவது யுத்த நிறுத்தம் இடம்பெற்ற நாளையில இருந்து இன்னைக்கு வரைக்குமே சராசரியாக ஒரு நாளைக்கு ரெண்டு குழந்தைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசாவுக்குள்ள படுகொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத ஹமாஸ் அறிவிக்கல. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யுனிசெஃப் நிறுவனம் இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பிரதேசமாக இருக்கிற வெஸ்ட் பேங்க் பிரதேசத்துல ஆட்சி செஞ்சு கொண்டு வர பி எல் ஓவினுடைய தலைவரான மஹமூத் அப்பாஸோட அமெரிக்கா மற்றும் இந்த பேச்சுவார்த்தை குழு ஒரு சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருக்காங்க. இந்த சந்திப்பின் அடிப்படையில பலஸ்தீனம் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு பேச்சுமே இல்லை. ஆனாலும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கிற துல்காம் பிரதேசம், அல்பீரா பிரதேசம், அல் கலீல் பிரதேசம் ஆகிய இந்த பிரதேசங்கள் எல்லாத்தையுமே வந்து நகராட்சி சபைகளாக ஒவ்வொன்று ஒன்றையும் பிரிச்சு இஸ்ரேலினுடைய கவர்மெண்ட்டுக்கு கீழே இந்த நகராட்சிகள் இயங்கக்கூடிய அளவுக்கு இதை கொண்டு வர போறாங்களாம். ஆக பலஸ்தீனம்ங்கிற பேர்ல இஸ்ரேலினுடைய தலைமைத்துவத்தின் கீழே இவ்வாறான முடிவுகள் எடுப்பதற்கு பாலஸ்தீனத்தினுடைய பி எல் ஓ அப்படிங்கிற பேரளவு ஆட்சியாளரும் நம்பிக்கை துரோகியும், அதே மாதிரி இன்னைக்கு பாலஸ்தீனத்தினுடைய மிகப்பெரிய காட்டி கொடுப்பாளராகவும் இருக்கிற மஹமூத் அப்பாஸ் இதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கார். இதே இதை காசாவுக்குள்ளேயும் அப்ளை பண்றதுக்கு அமெரிக்கா முன்னெடுத்து கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம காசாவுக்குள்ள இருக்கிற மக்களினுடைய நிலங்களை வாங்குறதுக்கு அமெரிக்கா அந்த மக்களுக்கு பணம் கொடுத்து அந்த நிலங்களை வாங்கி எடுப்பதற்குரிய திட்டங்களையும் அமெரிக்கா செஞ்சு கொண்டு வராங்க. இதனூடாக இஸ்ரேலுக்கு கீழே ஒவ்வொரு நகராட்சி சபைகளாக காசாவா இருந்தாலும் சரி, வெஸ்ட் பெங்கா இருந்தாலும் சரி, இவைகளை கொண்டு வருவதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேல் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ரமல்லா பிரதேசத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் சோதனை செஞ்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த புகைப்படங்கள் எல்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் ரமல்லா பிரதேசங்கள்ல பல வீடுகளில் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நேரங்களில் இந்த சோதனை நடவடிக்கைகளை ஈடுபட்டு கொண்டிருந்த இந்த நேரங்களிலே இந்த வீடியோ நீங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு ட்ரக், விவசாயம் செய்வதற்கு பயன்படுத்தப்படுற நம்முடைய பாஷையில செல்லணும்னா மிஷின். இந்த மிஷினரிகளை மொத்தமாக தாக்கி அழிச்சிருக்காங்க இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம். அது மட்டும் இல்லாம ஆடு மேய்த்தல், பண்ணை வளர்ப்பு தொழில்களை பாலஸ்தீனியர்கள் ஈடுபட்டு கொண்டு வராங்க. அந்த பண்ணை வளர்ப்புகளுக்குள்ள உழுபட்டு அவர்களினுடைய ஆடுகள் அடிப்படை வாழ்வாதார தேவைகளாக இருக்கிற ஆடுகள் மாடுகளுக்கும் துப்பாக்கி சூடு நடத்தி அவை அவற்றையும் கொன்று குவிச்சிருக்காங்க இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம். அது மட்டும் இல்லாம பாலஸ்தீனிய மக்களினுடைய விவசாய நிலங்களையும் மாடு கொண்டை மேய்க்கிற மாதிரி சீச்சி வச்சிருக்காங்களாம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் அப்படின்னு சொல்லி பாலஸ்தீனத்தினுடைய மேற்கு கரை பிரதேசங்களில் இருந்த ரிப்போர்ட்டர்கள் இன்னைக்கு அளிச்சிருக்கக்கூடிய முக்கியமான தகவலாகவும் இவைகள் இருக்காக. அடிப்படை மனிதாபிமான உரிமை மீறல்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வராங்க அப்படிங்கிறதும் இதுல இருந்து நமக்கு தெளிவாகுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவ்வாறு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் படுகொலை செஞ்சு கொண்டு வர நேரங்கள்ல, வாழ்வாதாரங்கள் அழிச்சு கொண்டு வர நேரங்கள்ல பக்கத்தில் இருக்கிற ஜோர்டானோ சவுதி அரேபியாவோ அரபிகளோ வாய்மூடி மௌனமாக வேடிக்கை பார்த்து அமெரிக்காவுக்கு ட்ரில்லியன் கணக்கில் சவுதி அமெரிக்காவுக்கு பணம் கொடுத்திருந்தாங்க, கத்தார் கொடுத்திருந்தாங்க, யுஏஇ கொடுத்திருந்தாங்க. இப்படி அமெரிக்காவினுடைய உறவுகள் ஒரு பக்கம் அவங்க வலுப்படுத்தி கொண்டு வர நேரங்களில் மேற்கத்தைய நாடுகளாக இருக்கிற ஐரோப்பிய நாடுகள் தொடர்ச்சியாக பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில் இத்தாலியினுடைய முக்கியமான சமூக அமைப்புகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து லியோனார்டோ அப்படிங்கிற நிறுவனத்துக்கு எதிராக இத்தாலியில ரோம் நீதிமன்றத்தில் வழக்கொண்ட பதிவு செஞ்சிருக்காங்க. இதுக்குரிய முக்கியமான காரணமாக இத்தாலி தொடர்ச்சியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு சர்வதேச சட்டத்தை மீறி தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு ஆயுதம் விற்பனை செஞ்சு கொண்டு வராங்க இத்தாலியினுடைய இந்த லியானார்டோ அப்படிங்கிற இந்த கம்பெனி. இதுக்கு எதிராக பொது அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து வழக்கு தொடர்ந்து இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த வழக்குக்கு எதிராக லியானார்டோ அப்படிங்கிற இந்த அமைப்பு எந்த வேலைகளை நாங்க செய்யலை, இவங்க வழக்கு தொடர்ந்து இருக்காங்க, இதுக்கு எதிராக நாங்க எங்களுடைய லோயர் மாற போட்டு நாங்க வாதாடுவோம் அப்படின்னு சொல்லி. ஓகே, அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா ஹமாஸினுடைய கடைசி அறிக்கை யுத்த நிறுத்தம் முடிவடைய போவதாகவும் இன்னொரு யுத்தம் ஆரம்பிக்க போவதாகவும் அப்படிங்கிற அடிப்படையில ஃபைனல் முடிவு, இறுதி முடிவு இருக்கிற இந்த நேரங்களில் ஹவுத்திகளுக்கிட்ட இருந்து தகவல் ஒன்று அமெரிக்காவினுடைய ஊடகவியலாளர்கள் வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா கடந்த காலங்களில் யுஎஸ்எஸ் ட்ரமன் அப்படிங்கிற கப்பலை செங்கடலுக்கு அமெரிக்கா அனுப்பியிருந்தாங்க. இந்த கப்பல்ல இருந்து எஃப் எயிட்டீன் ரக விமானங்கள் மூன்று ஹவுத்திகள் சுட்டு வீழ்த்தி இருப்பதாகவும் இந்த மூன்று எஃப் எயிட்டீன் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதை தொடர்ந்து யுஎஸ்எஸ் ஹரியஸ் ட்ரமன் அப்படிங்கிற கப்பல் உடனடியாக அமெரிக்காவை நோக்கி பின்வாங்கியதாகவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் யுஎஸ் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து அமெரிக்காவினுடைய ஊடகவியலாளர்களுக்கு கிடைச்சிருப்பதாகவும் இது அமெரிக்காவினுடைய மூலோபாய தோல்வியாகவும் அமெரிக்காவினுடைய கடற்படை அவமானமாகவும் இது கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த தகவலை இன்னைக்கு ஆதாரப்பூர்வமாக அவர் வெளியிட்டிருக்கார். ஸோ நம்ம சொல்ற கருத்துக்கள் எல்லாமே வந்து நம்ம வந்து நம்மளா எந்த கருத்தையுமே நம்ம முன்வைக்கிறதில்லை. எல்லாமே ஆதாரப்பூர்வமாக வெளியான தகவல்களின் அடிப்படையில் அதுக்கு எந்த விதமாக மேலான கருத்துக்களையும் நம்ம சேர்க்காம இருக்கிறத இருக்கிற மாதிரி புரியும்படி நம்ம உங்கள்கிட்ட அந்த தகவல்களை வழங்கி கொண்டிருக்கோம். ஆக இவ்வாறு காசா மக்களுக்கு எதிராக நடக்கிற இனப்படுகொலைக்கு எதிராக மேற்கத்திய நாடுகள் ஆதரவு அளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யுனைடெட் கிங்டமாக இருக்கலாம், ஜெர்மன், அதே போன்று இத்தாலியினுடைய முக்கியமான நிறுவனங்கள், பிரான்ஸ் ஜனாதிபதி கூட பலஸ்தீன் ஸ்டேட் உருவாகணும் அப்படி என்று சொல்லியிருந்தார். அயர்லாந்து, ஸ்காட்லாந்து ஆகிய மேற்கத்திய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டு வராங்க. அமெரிக்காவினுடைய மக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில் நாமளும் பாலஸ்தீனியத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்து கொண்டிருக்கோம். இந்த செய்திகள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்களினுடைய சொந்தக்காரங்களுக்கும் அவங்களும் தெரிஞ்சு கொள்ளணும். அங்க நடக்கிற விடயங்கள், அடிப்படை விடயங்கள் எல்லாத்தையும் எல்லாரும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாமளும் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் இவ்வாறான செய்திகளை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.